கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்று இஸ்ரேலில் Jerusalem இல் எக்கால பண்டிகையும் Rosh Hashana என்னப்படுகிற புது வருஷ பண்டிகையும் சேர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. எல்லா வருஷங்களிலுமே செப்டம்பர் மாதத்தில் இந்த பண்டிகைகள் கொண்டாடப்பட்டாலும் இந்த 2025வது வருஷம் நடக்கிற இந்த பண்டிகைகளுக்கு பின்னால் மிகப்பெரிய சம்பவங்கள் காத்து கொண்டிருப்பதாக நம்பப்படுகிறது. வரலாற்று ஆசிரியர்களும் வேத ஆராய்ச்சியாளர்களும் யூத ரபிமார்களும் இப்படியே கூறுகிறார்கள். இஸ்ரேலிலும் உலகத்திலும் இந்த நாட்களில் நடந்து கொண்டிருக்கிற சம்பவங்களும் அதையே வெளிப்படுத்துகின்றன. நேற்று 22ஆம் தேதி சாயங்காலமே பண்டிகை ஆரம்பித்து விட்டது. இனி நாளைக்கு 24ஆம் தேதி சாயங்காலம் வரை இந்த கொண்டாட்டங்கள் நடைபெறும் என்று கூறப்படுகிறது. யூதர்களுக்கு இந்த எக்கால பண்டிகை என்பது மிக முக்கியமான பண்டிகை ஆகும். இந்த எக்கால பண்டிகையானது இயேசுவின் ரகசிய வருகைக்கு நிழலாட்டமாக இருப்பதாக வேத வசனங்களின்படி கணிக்கப்படுகிறது. எக்கால பண்டிகையானது யூதர்களின் 7ஆம் மாதமாகிய திஷ்ரி மாதத்தில் கொண்டாடப்படுகிறது. இந்த திஷ்ரி மாதத்தின் முதல் தேதியை யூதர்கள் தங்கள் புது வருஷ பிறப்பாகவும் கொண்டாடுகிறார்கள். எபிரேய மொழியில் புது வருஷத்திற்கு Rosh Hashana என்று பெயராகும். இந்த இரண்டு பண்டிகைகளுமே 7ஆம் மாதம் முதல் தேதியில் ஒரே நாளில் கொண்டாடப்படுகிறது. யூதர்களின் 7ஆம் மாதமாகிய திஷ்ரி மாதமானது செப்டம்பர் மற்றும் அக்டோபர் மாதங்களின் இடையில் வருகிறது. மேலும் யூதர்கள் நம்மை போல் சூரியனை வைத்து நாட்களை கணக்கிடுவது இல்லை. அவர்கள் சந்திரனை வைத்துத்தான் நாட்களை கணக்கீடு செய்கிறார்கள். எனவே யூதர்களின் கணக்குப்படி அவர்களுக்கு ஒரு நாளின் ஆரம்பம் என்பது சாயங்காலத்தில் ஆரம்பித்து அடுத்த நாள் சாயங்காலத்தில் முடியும். எக்கால பண்டிகையின் ஒரு சிறப்பு என்னவென்றால், யூதர்களுக்கு ஒரு வருஷத்திற்கு முக்கியமாக 7 பண்டிகைகள் இருக்கின்றன. அவற்றில் எக்கால பண்டிகையை தவிர மற்ற எல்லா பண்டிகைகளுமே பௌர்ணமி அன்றைக்குத்தான் வரும். ஆனால் எக்கால பண்டிகை மட்டும்தான் பிறை நிலா தோன்றும் நாளன்று கொண்டாடப்படுகிறது. வானத்தில் எப்போது பிறை நிலா தோன்றுமோ உடனே எக்காலங்களை ஊதி யூத ரபிமார்கள் அறிவிப்பார்கள். உடனே கொண்டாட்டங்கள் ஆரம்பிக்கும். இந்த பண்டிகையின் போது 100 எக்காலங்கள் ஊதப்படும். அதில் 100வது முறையாக ஊதப்படும் எக்காலம் பெருந்தொனியாக நீண்ட நேரம் விடாமல் ஊதப்படும். அதை கடைசி எக்காலம் என்று யூதர்கள் அழைக்கிறார்கள். நம்முடைய பரிசுத்த வேதாகமத்திலும் 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் 51ஆம் வசனத்தில், இதோ ஒரு ரகசியத்தை உங்களுக்கு அறிவிக்கிறேன், நாம் எல்லோரும் நித்திரையடைவது இல்லை, ஆகிலும் கடைசி எக்காளம் தொனிக்கும் போது ஒரு நிமிஷத்திலே, ஒரு இமை பொழுதிலே நாம் எல்லோரும் மறுரூபமாக்கப்படுவோம் என்று கடைசி எக்காளம் ஊதப்படுவதின் முக்கியத்துவத்தை குறித்தும் இயேசுவின் ரகசிய வருகை குறித்தும் பவுல் கூறுகிறார். அதாவது எக்காள பண்டிகை என்பது இயேசுவின் ரகசிய வருகைக்கு ஒரு நிழலாட்டமான பழைய ஏற்பாட்டு முறைமை ஆகும். மேலும் யூதர்களின் பாரம்பரியம் படியும் அவர்களுடைய நம்பிக்கையின்படியும் தங்கள் ராஜாவாகிய மேசியாவை வரவேற்பதற்காகவே இப்படி எக்காளம் ஊதப்படுவதாகவும் அன்றைய தினம் பரலோகம் திறக்கப்பட்டிருக்கும் என்றும் யூதர்கள் நம்புகிறார்கள். எனவே ஏதாவது ஒரு எக்காள பண்டிகையின் மாதத்தில்தான் தங்கள் மேசியா வருவார் என்பது அவர்களுடைய நம்பிக்கையும் எதிர்பார்ப்பும் ஆகும். மேலும் இந்த வருஷ எக்காள பண்டிகையை யூத ஆராய்ச்சியாளர்கள் ஏன் மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும் மிக பயங்கரமான சம்பவங்கள் நடக்கப் போவதாகவும் ஏன் எதிர்பார்க்கிறார்கள் என்று பார்ப்போம். இன்று செப்டம்பர் 23 யூதர்களின் எக்காள பண்டிகை மட்டுமல்ல, அவர்களுக்கு இன்று புதிய வருஷத்தின் முதல் தேதி, அதாவது புதிய வருஷம் ஆரம்பமாகிறது. அது எப்படி? இது அவர்களுடைய 7ஆம் மாதமாகிய திஸ்ரி மாதத்தின் முதல் தேதி அல்லவா? 7ஆம் மாதத்தில் எப்படி நியூ இயர் வரும்? முதல் மாதத்தில் தானே புதிய வருஷம் பிறக்கும். யூதர்களுக்கு முதல் மாதம் என்பது ஆபிப் மாதமாகிய நிஷான் மாதம் அல்லவா என யோசிக்கலாம். இஸ்ரேலை தவிர உலகத்தின் மற்ற எல்லா நாடுகளுமே அவரவர்களுடைய வருஷத்தின் முதல் மாதம் முதல் தேதியில்தான் புது வருஷ பிறப்பை கொண்டாடுவார்கள். ஆனால் யூதர்களுக்கு புதிய வருஷத்தின் ஆரம்பம் என்பதும் அவர்கள் நியூ இயர் கொண்டாடுவதும் 7ஆம் மாதமாகிய திஸ்ரி மாதத்தின் முதல் தேதியில்தான் கொண்டாடுவார்கள். லேவியராகமம் 23ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்தில், நீ இஸ்ரவேல் புத்திரரோடே சொல்ல வேண்டியது என்னவென்றால், உங்களுக்கு 7ஆம் மாதம் முதல் தேதி எக்கால சத்தத்தால் ஞாபக குறியாக கொண்டாடுகிற பண்டிகை என்கிற சபை கூடும் பரிசுத்த ஓய்வு நாளாய் இருப்பதாக என்று கூறப்பட்டுள்ளது. அதாவது 7ஆம் மாதம் முதல் தேதியில் தேவனாகிய கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்கள் எக்கால பண்டிகையை ஆசரிக்க வேண்டும் என்று கூறுகிறார். இந்த எக்கால பண்டிகையின் தினத்தை தங்கள் புதிய வருஷ பிறப்பு தினமாகவும் யூதர்கள் ஆசரிக்கிறார்கள். காரணம், 7ஆம் மாதத்தில் இருந்து தங்களுக்கு புதிய முன்னேற்றமும் புதிய ஆரம்பமும் புதிய விடுதலையும் புதிய செழிப்பும் ஆரம்பமாகிறது என்றும், அதற்கு முன்பிருந்த எல்லா கஷ்டங்கள், நஷ்டங்கள், பாடுகள், பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி இனிமையான நாட்கள் வரப்போகிறது என நம்புகிறார்கள். எனவேதான் 7ஆம் மாதம் முதல் தேதியில் கொண்டாடப்படுகிற எக்கால பண்டிகையின் போதே தங்களுடைய புதிய வருஷ பிறப்பையும் கொண்டாடுகிறார்கள். எனவே புதிய வருஷ பிறப்பன்று, அதாவது இன்றைக்கு அவர்கள் இனிப்பான தித்திப்பான ஆரம்பம் தங்களுக்கு வரப்போகிறது என எதிர்பார்த்து தேனை அதிகமாக சாப்பிடுவார்கள். மாதுளை, ஆப்பிள், இன்னும் பல வகையான பழங்களையும் அவர்களுடைய பாரம்பரிய உணவாகிய பிரெட் போன்றவற்றையும் அதிகமாக தேனில் தொட்டு தேனோடு சேர்த்து சாப்பிடுவார்கள். மேலும் அவர்களுடைய ஜப ஆலயங்களிலும் மேற்கு சுவர் பகுதியிலும் திரளான யூதர்கள் கூடி வந்து எக்காளங்களை ஊதி தேவனை ஆராதித்து ஜெபிப்பார்கள். சரி, இந்த வருஷத்தில் இன்று நடந்து கொண்டிருக்கிற இந்த எக்கால பண்டிகையும் Rosh Hashana எனப்படுகிற புதிய வருஷ பிறப்பும் ஏன் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது என்பதை தெரிந்து கொள்வோம். யூதர்களுடைய காலண்டர் கணக்கீட்டின்படி இந்த புதிய வருஷம், அதாவது இன்று அவர்களுக்கு யூபிலி வருஷமாகிய ஜூபிலி வருஷம் ஆரம்பமாகிறது. யூபிலி வருஷம் என்பது 50 வருஷங்களுக்கு ஒரு முறை வரக்கூடியது. ஒவ்வொரு 50 வருஷங்களுக்கு ஒரு முறை வருகிற யூபிலி வருஷமும் யூதர்களுக்கு விடுதலையின் வருஷமாகும். அதுவும் இன்று செப்டம்பர் 23ஆம் தேதி ஆரம்பமாயிருக்கிற இந்த யூபிலி வருஷத்திற்கு பிறகு இனி ஒரு யூபிலி வருஷம் கிடையாது என்றும், இதுதான் இந்த வருஷம்தான் யூதர்களின் கடைசி யூபிலி வருஷம் என்றும் கணக்கிட்டிருக்கிறார்கள். அதாவது தேவனாகிய கர்த்தர் பூமியில் சகல சிருஷ்டிப்புகளையும் 6 நாளில் சிருஷ்டித்து முடித்துவிட்டு 7ஆம் நாளில் ஓய்ந்திருந்தார். தேவனுக்கு 1000 நாள் என்பது ஒரு நாள் போன்றது என்று அப்போஸ்தலனாகிய பேதுரு கூறுகிறார். யூதர்களுடைய கணக்கீட்டின்படி தேவனாகிய கர்த்தர் ஆதாமை உண்டாக்கிய நாள் முதல் இதுவரை கணக்கிட்டால் இப்போது 6000 வருஷங்களின் இறுதியில் இருப்பதாகவும் இனி 7000வது வருஷம் ஆரம்பிக்கப் போவதாகவும், எனவே இது யூபிலி வருஷமாகிய விடுதலையின் வருஷமாக இருப்பதால் தங்கள் ராஜாவாகிய மேசியா வந்து தங்களை நிரந்தரமாக விடுவித்து விடுவார் என்றும், அடுத்து மேசியாவாகிய ராஜாவின் 1000 வருஷ அரசாட்சி ஆரம்பித்து 7000வது 1000 வருஷங்கள் நிரந்தரமான மகிழ்ச்சியான கஷ்டங்கள் இல்லாத விடுதலையின் வருஷங்களாக இருக்கும் என்று எதிர்பார்க்கிறார்கள். மேலும் வேத ஆராய்ச்சியாளர்களின் கணக்கீட்டின்படியும் ஆதாமின் நாளிலிருந்து இயேசு பூமிக்கு மனிதனாக வந்தது வரை 4000 வருஷங்கள் முடிந்துவிட்டதாகவும், இயேசு சிலுவையில் நமக்காக மரித்து உயிர்த்தெழுந்ததிலிருந்து இனி 2032ஆம் வருஷத்தோடு 2000 வருஷங்கள் முடிந்து மொத்தத்தில் 6000 வருஷங்கள் முடிவடைந்து விடும் என்றும், அடுத்து இயேசுவின் 1000 வருஷ அரசாட்சி பூமியில் 7000வது வருஷங்களாகிய கடைசி 1000 வருஷங்கள் ஆரம்பிக்க வேண்டும் என்றும் கூறுகிறார்கள். மனிதர்கள் யார் எப்படி துல்லியமாக கணிப்பதாக எடுத்துக்கொண்டாலும் தேவனுடைய கணக்கு என்பது வேறு. தேவனுடைய நாளையும் தேவனுடைய திட்டத்தையும் எந்த மனிதனாலும் கணிக்கவே முடியாது. அப்போஸ்தலர் நடபடிகள் 1ஆம் அதிகாரம் 7ஆம் 8ஆம் வசனங்களில், அப்பொழுது கூடி வந்திருந்தவர்கள் அவரை நோக்கி, ஆண்டவரே, இக்காலத்திலா ராஜ்யத்தை இஸ்ரவேலுக்கு திரும்ப கொடுப்பீர் என்று கேட்டார்கள். அதற்கு அவர், பிதாவானவர் தம்முடைய ஆதீனத்திலே வைத்திருக்கிற காலங்களையும் வேளைகளையும் அறிகிறது உங்களுக்கு அடுத்தது அல்ல என்று நம்முடைய கர்த்தராகிய இயேசு கூறியிருக்கிறார். எனவே பிதாவாகிய தேவனுடைய கணக்கில் இருக்கிற நாட்களை மனிதனால் கணக்கிடவும் அறிந்து கொள்ளவும் முடியாது. ஆனால் இயேசுவின் ரகசிய வருகை எந்த சூழ்நிலையில் நடக்கும் என்பதற்கு பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு 24ஆம் அதிகாரத்தில் முதல் 8 வசனங்களில் மிக தெளிவாக இயேசுவே கூறியிருக்கிறார். இயேசு சொன்ன அத்தனை அடையாளங்களுமே இப்போது நம்முடைய நாட்களில் நம் கண்களுக்கு முன்பாக மொத்தமாக நடந்து கொண்டிருக்கிறது. எனவே இயேசுவின் ரகசிய வருகை மிக விரைவில் எந்த நாளிலும் எந்த நேரத்திலும் நடந்துவிடும் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். மேலும் வானத்திலும் பூமியிலும் அடையாளங்களை காட்டுவேன் என்றும் கர்த்தர் கூறியிருக்கிறார். அதே போல் 1948 இஸ்ரேல் தேசம் மறுபடியும் உருவாவதற்கு முன்பும் பின் 1967 Jerusalem இஸ்ரேலுக்கு கிடைப்பதற்கு முன்பும், அதன் பிறகு 1919ஆம் வருஷம் Jerusalem இஸ்ரேலுக்கு தலைநகரம் ஆகியதற்கு முன்பும் வானத்தில், அதுவும் இஸ்ரேல் தேசத்திலிருந்து காணக்கூடியதாக முழு சந்திர கிரகணத்தின் போது இரத்த நிலா பிளட் மூன் தோன்றியதாகவும், அப்படி தோன்றிய பிறகே மேற்கூறியபடி முக்கிய நிகழ்வுகள் இஸ்ரேலில் நடந்ததாகவும், இப்போது இந்த 2025ஆம் வருஷத்திலும் இந்த யூதர்களின் புது வருஷம் மற்றும் எக்கால பண்டிகைக்கு முன்பு சில நாட்களுக்கு முன்பே இஸ்ரேலில் நாம் அறிந்திருக்கிறபடி வானத்தில் இரத்த நிலா தோன்றியிருப்பதால் இந்த முறையும் இஸ்ரேலில் ஏதோ மிகப்பெரிய சம்பவமும் மாற்றமும் நடக்கப் போகிறது என்றும் நம்பப்படுகிறது. அதற்கேற்றாற்போல் யூதர்கள் மூன்றாம் தேவாலயம் கட்டுவதற்காக எல்லா விதத்திலும் தயாராகி விட்டார்கள். மேலும் உலக நாடுகளின் ஐநா சபையில் உறுப்பினர்களாக உள்ள 193 நாடுகளில் 75% நாடுகள் இஸ்ரேலுக்கு எதிராக திரும்பி பாலஸ்தீன தனி நாட்டை இஸ்ரேலில் உருவாக்க வேண்டும் என்று ஒன்றாக கூடி முடிவெடுத்து இஸ்ரேலுக்கு எதிராக மாறி இஸ்ரேலை தனிமைப்படுத்தியிருக்கிறார்கள். ஆனால் இஸ்ரேல் இனி என்ன விலை கொடுத்தாவது இஸ்ரேலையும் Jerusalem ஐயும் பிரித்து பாலஸ்தீன தனிநாடு உருவாவதை தடுப்பார்கள். அதை தடுப்பதற்கு எந்த எல்லை வரைக்கும் யூதர்கள் செல்வார்கள். யுத்தங்களும் இழப்புகளும் தனிமையும் இஸ்ரேல் வரலாற்றில் யூதர்களுக்கு புதிதானது அல்ல. அது அவர்களுக்கு பழகி போன விஷயம். எனவே இந்த வருஷத்தில் மிகப்பெரிய சம்பவங்கள் இனி நடக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. எல்லாவற்றையும் சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய நம் கர்த்தர் ஒருவரே அறிவார். இப்படிப்பட்ட சூழ்நிலைகளின் போதுதான் வேத வசனங்களின்படி இயேசுவின் ரகசிய வருகையும் நடக்கும் என்று நம்பப்படுகிறது. எனவே நாம் விழித்து கொண்டு இயேசுவின் வருகையில் எடுத்துக்கொள்ளப்பட ஆயத்தமாவோம். ஆமேன்.